நாங்கள் கூறின உடனே ஸ்ரீலங்காவிலிருந்து ஒரு போதகர், இவர்கள் John Jebaraj John Jebaraj John Jebaraj என்று பத்து இருபது வீடியோ போடுகிறார்கள், இவர்கள் ஜீசஸ்க்கு ஊழியம் செய்யாமல் இவர்கள் ஜான் ஜெபராஜுக்கு தான் ஊழியம் செய்கிறார்கள் என்று கூறி ஒரு வீடியோவை வந்து வெளி வெளியிட்டிருந்தார்.
இப்பொழுது சகோதரன் ஆஸ்டின் அவர்களும் சகோதரன் மகேந்திரன் அவர்களும் நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று மூன்று பேரை நம்பும் பொழுது ஒரு விக்கிரகமாக சொல்லியிருந்தார். ஆனால் நான் நம்புகிறேன், இன்று விக்கிர ஆராதனையை அவர்களும் இந்தியாவில் உள்ள அநேக ஊழியக்காரர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இயேசு ஜீசஸ் என்ற விக்கிரம் இல்லை, ஜான் ஜெபராஜ், அங்க ரெண்டு ஜே இருக்கின்றது. பட நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள். அந்த ஜே ஜேயை தான் அவர்கள் நம்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நான் கேட்ட கேள்விகளுக்கே பதிலளிக்க அவர்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஜோன் ஜெபராஜை குறித்து அவருடைய பாவங்களை குறித்து பேசிக் கொண்டிருப்பதற்கு நேரம் இருக்கின்றது. தெளிவாக நீங்கள் ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது இந்தியாவிலே ஜோன் ஜெபராஜினுடைய காரியத்தை அடுத்தடுத்து வீடியோ போட அனைவரும், அது எப்பேற்பட்ட அவர்கள் விசுவாசிகள் என்று தங்களை சொல்லிக் கொண்டார்கள், அவர்கள் தெளிவாக தங்கள் ஊழியத்தை தேவனுக்கல்ல பிசாசுக்கே செய்கிறார்கள்.
இப்போ அந்த ஸ்ரீலங்கா போதகர் எதற்காக அதை கூறுகிறார் என்றால், ஸ்ரீல ஒருவேளை எனக்கு தெரியல, ஸ்ரீலங்கன் போதகரும் அப்படிப்பட்ட எதுவும் பாவத்தில் இருக்காரா? இந்த கள்ள ஊழியர்களை நாங்கள் எச்சரித்து கூறுறது அவருக்கு ஏன் குத்துதுன்னு தெரில. ஒருவேளை அவரும் அந்த கேட்டகரியில் இருக்காரான்னு தெரில. அந்த வீடியோ நீங்கள் கேட்டுவாங்க.
ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய பாவத்தை ஒரு தடவை சொல்லி அவனை திருந்த சொல்லி நீங்கள் அழைத்து அவன் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவனை கைவிடுவதுதான் முக்கியம். வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, ரெண்டொரு தரம் ஒருவனுக்கு புத்தி சொல்லி அவன் வேத புரட்டனா இருந்தால் அவனை விட்டு விலகு.
தீத்து மூன்று பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டு தோறும் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. இந்த வசனத்தை இவர் சுட்டி காட்டி மேற்கோள் காட்டி ஒரு வேத புரட்டனுக்கு ரெண்டு தடவை சொல்லலாம். ஜா நான் அதே மாதிரி தான் ஜான் ஜெபராஜுக்கு ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து இவர் வந்து வீடியோவில் வந்து கூறினார். ரெண்டு தடவை சொல்லலாம், அதோட விட்டுறணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இந்த வசனத்தை எடுத்து மேற்கோள் காட்டியிருந்தார். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது இவர் வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபது வருஷமா ஐம்பத்தஞ்சு வருஷமாக இவர் வந்து ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார். வேதத்தை வந்து ஒரு கதை புக்கு மாதிரி வாசித்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவருக்கே வேதம்னா என்னன்னு புரியலை. இன்னும் யார் வந்து இவருக்காக சிலுவையில் மரிச்சிருக்காங்கிறது இவருக்கு தெரில. சும்மா இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்தார், பிதாவை நோக்கி ஜெபித்தார்னு போதித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர் இயேசு கிறிஸ்து பிதா கிட்ட நம்ம எப்படி ஜெபிக்கணும் என்பதை இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தாருங்கிறத போதிக்காம இயேசு கிறிஸ்து பிதாட்ட ஜெபித்தார், இயேசு கிறிஸ்து பிதாட்ட ஜெபித்தார்னு அவங்க போதித்து கொண்டிருக்கிறாங்க. தெளிவா இன்னொரு தடவை நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து நாம் பிதாவினிடத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அவருடைய முப்பத்தி மூணு வருஷ காலத்தில் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் என்ன போதிக்கிறார்கள்? இயேசு கிறிஸ்து எப்படி பிதாட்ட ஜெபிக்கிறார், இயேசு கிறிஸ்து எப்படி பிதாட்ட ஜெபிக்கிறார், அதனால் நீங்களும் எங்க கிட்ட ஜெபிக்க வாங்க, நீங்களும் எங்க கிட்ட ஜெபிக்க வாங்க, உங்க தசம பாகத்தை கொடுத்துருங்க, உங்க காணிக்கையை கொடுத்துருக்கிறேன்னு ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு கள்ள ஊழியர் தான் இந்த ஸ்ரீலங்கன் போதகர். சத்தியத்தை சத்தியமாய் அறிவிக்காமல் ஐம்பத்தஞ்சு வருஷ காலமாக இவர் வந்து கதை புக்கு மாதிரி படித்து கொண்டு நீங்க என்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு வாங்க, நான் உங்களுக்கு புரோக்கர் மூலமாக பிதா கிட்ட அறிமுகப்படுத்துகிறேன்னு ஏமாத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் வேத சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூணு வருஷமும் எப்படி வாழ்ந்தார் என்றால் நம் நாம் எப்படி பிதாவோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு கொடுத்து விட்டு நமக்கு சொல்லுகிறார். இந்த சத்தியமே உங்களுக்கு தெரியாம கதை புக்கு மாதிரி ஐம்பத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு போதித்து கொண்டு இப்பொழுது இந்த வசனத்தை எடுத்து காட்டுகிறார்கள். வேத புரட்டாயினாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. இந்த வசனத்தோட ஆழமும் அவங்களுக்கு வந்து புரியல. அதாவது வேத புரட்டனுக்கு தான் ரெண்டு தடவை சொல்லுவாங்க, அவர் எப்படிங்க வேத வசனத்தை புரட்ட முடியும்? இந்த ரெண்டு பேருக்கும் வேற ஏதாவது புரட்டுறது தான் தெரியுமே தவிர வேத வசனத்தை அவங்களுக்கு புரட்ட தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வேத வசனமே தெரியாது. அப்புறம் இந்த வசனத்தில் சுட்டி காட்டப்படுகின்றது வந்து ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் அல்ல. அப்புறம் இந்த வேத வசனத்தை புரட்டுறது யாரு? யாருன்னா ஐயா ஸ்ரீலங்கா போதகரை, நீங்க தான் அந்த வேத வசனத்தை புரட்டிட்டு இருக்கீங்க.
இப்பொழுது சகோதரன் ஆஸ்டின் அவர்களும் சகோதரன் மகேந்திரன் அவர்களும் நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று மூன்று பேரை நம்பும் பொழுது ஒரு விக்கிரகமாக சொல்லியிருந்தார்.
உங்களுக்கு தான் நான் நியாயப்படி பார்த்தேன்னா ரெண்டு தடவை தான் உங்களுக்கு வந்து புத்தி சொல்லியிருக்கணும். ஆனா நான் எதற்காக உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் வீடியோ போட்டு கொண்டிருக்கேன்னா உங்களுக்கு நான் புத்தி சொல்றதுக்காக போடல. ஏன்னா நீங்க ஒரு வேத புரட்டன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் போன்ல பேசினா ரெண்டு தடவை புத்தி சொல்லிட்டு நான் வெளியே வந்திருப்பேன். ஆனா வீடியோவில் நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஏன் நீங்கள் திருத்தம் வந்து தவறானது, திருத்தம் வந்து ஒரு விக்கிரக ஆராதனை, இயேசு கிறிஸ்து யாருன்னே தெரியாம ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறுறது எதுக்காக நான் கூறிக்கொண்டிருக்கிறேன் என்றால் விசுவாசிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் உங்களுக்கு இத்தனை வீடியோ போடுறேன். நீங்க இன்னும் நூறு வீடியோ போட்டாலும் நான் நூறு வீடியோ உங்களுக்கு ஆன்சர் கொடுப்பேன். அது யார் எதற்காக என்றால் விசுவாசிகளுக்காக தான். ஏன்னா நீங்க மனம் திரும்ப மாட்டீங்க, ஏன்னா நீங்க வேத புரட்டன். ஆகையால் தெளிவாக விசுவாசிகளை புரிஞ்சு கொள்ளுங்கள். வசனத்தை வசனமா வாசிங்க. வேத புரட்டனுக்கும் பெண்களை போய் புரட்டுறவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெண்களை புரட்டி கொண்டு ஏமாத்தி கொண்டு சபையை நடத்தி கொண்டிருக்க அனுதினமும் புத்தி சொல்ல வேண்டும். வேத புரட்டன் இந்த திருத்தம் வந்தது இவர் இல்ல, இயேசு கிறிஸ்து வேற, பிதா வேற, இயேசு கிறிஸ்து பிதாட்ட ஜெபித்தாருன்னு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் வேத புரட்டன். இவங்க வேத புத்த வேத புத்தகத்தை கதை புக்கு மாதிரி வாசித்து கொண்டு இருக்கிறார்கள். வாசித்து கொண்டு அதை உங்களுக்கு போதிச்சு நீங்க எங்க கிட்ட ஜெபிக்க வாங்க, நீங்க எங்க கிட்ட ஜெபிக்க வாங்க, நான் உங்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இயேசு கிறிஸ்து நம்ம நாம் பிதாவின் இடத்துல எப்படி ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுக்கிறார். இவங்க இல்ல இல்ல இயேசு கிறிஸ்துல அவனை கற்றுக் கொடுக்க முடியாது, இயேசு கிறிஸ்துவே பிதாவிட்ட தான் ஜெபிக்கிறார், நீங்க எங்க கிட்ட வாங்க ஜெபிக்க அப்படின்னு உங்க ஊரை ஏமாத்தி கொண்டு அலைகிறார்கள்.
ஆதலால் நாங்கள் இப்படி கள்ள ஊழியர்களை எதிர்த்து கேள்வி கேட்கும் போது இந்த ஸ்ரீலங்கன் போதகர் போன்றவர்களுக்கு குத்துது. இப்போ வாங்க சத்தியத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். எடுத்துக்கொள்ளுங்கள், வசனம் வந்து யோவான் எட்டு இருபத்தி நாலு. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அப்படின்னா இந்த வசனம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வசனம். அதை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இல்லைன்னா நீங்க செத்துருவீங்க, உங்க பாவத்தினால செத்துருவீங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வந்து எச்சரிக்கிறார். அப்படின்னா அந்த வசனம் வந்து ரொம்ப மேஜரான வசனங்கிறத நம்ம ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து விசுவாசிங்க. அப்ப நீங்க இயேசு கிறிஸ்து என்ன கூற வருகிறார் என்றால், நான் தான் அவர் என்று நீ விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த இடத்துலதான் இந்த வேத புரட்டர்கள், திருத்துவ வேத புரட்டர்கள், கள்ளர்கள் வந்து என்ன கூறுகிறார்கள் என்றால், இந்த இடத்துல நானே அவருங்கிறது அது பிதாவை குறிக்கல, அது இன்னொருத்தர் இருக்கார் மேசியாவை குறிக்குது அப்படின்னு வேத புரட்டு கொடு கொடுக்கிறார்கள். எப்படி கொடுப்பார்கள் என்றால், எடுத்துக்கொள்ளுங்கள் யோவான் எட்டு இருபத்தஞ்சு. அதற்கு அவர்கள் நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான் அப்படின்னு வந்து கூறுகிறார். உடனே தான் இந்த திருத்துவக்காரங்க சொல்லுவாங்க, ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான் அப்படின்னா யாரு? அது மேசியா வருவார், அது அவரை தான் இதை மீன் பண்ணுது, அந்த பிதாவெல்லாம் இதை மீன் பண்ணவே இல்லை என்று வேதத்தை புரட்டுகிறவர்கள்.
அவங்க தொடர்ந்து இருபத்தி நாலாம் வந்து பாருங்க, இந்த இடத்துல நானே அவருண்டு நீங்க அறியாம போனீங்கன்னா உங்க பாவங்களிலே செத்து போவீர்கள் அப்படின்னு அந்த வசனத்தை குறிப்பிடுறாங்க. தயவு செய்து இருபத்தி நாலாவது வசனத்துக்குரிய அர்த்தமே வேற. அங்க என்ன சொல்றாருன்னா, ஆதி முதற்கொண்டு உங்களுக்கு சொல்லப்பட்டவர் நான் தான். அப்படின்னா என்ன? ஆதி முதற்கொண்டு யூதர்களுக்கு மேசியா வருவார், அவர் உங்களுடைய இரட்சகராக வருவார் அப்படின்னு சொல்லி முன்னறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப ஆதி முதல் முன்னறிவிக்கப்பட்டது மேசியா வருவார் அப்படிங்கிறது தான், ரட்சகர் வருவார் என்கிறது தான். அதை குறிச்சு தான் சொல்றாரு, நான் தான் அவரு. ஏன்னா இன்றைக்கு வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை.
அது ஆதி முதல்ல சரி, நான் இப்ப என்ன திருத்துவக்காரங்களுக்கு கேள்வி கேட்கிறேன் என்றால், ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான், அது மேசியா தான், அது மேசியா தான் என்று கூறுகிறீர்கள். ஆதி முதல்ல உங்களுக்கு யாருப்பா முதல்ல தெரியும்? அதை சொல்லுங்க எனக்கு. ஆதி முதல்ல உங்களுக்கு யாரு தெரியும்? ம் சரி, ஆதி முதல்ல உங்களுக்கு அந்த தெரிஞ்ச யாரு? அதுக்கு வேத ஆதாரத்தை எனக்கு பழைய ஏற்பாடுல எடுத்து காட்டுங்க. ம் நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு வந்து சொல்றேன். ஆதி முதலாவது இருந்தவர் யாரு, அவருடைய பெயர் என்ன, அவருடைய பெயர் அவர் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வெளிப்படுத்தி கொண்டு வந்தார், அது என்ன, எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு தெளிவான அடுத்த வீடியோ போடுறேன். நீங்க இந்த இடத்துல ஆதி முதல்ல இவங்க சொல்ற மேசியா தானே, அப்படி இந்த மேசியா யார், மேசியா யாருக்கு என்பதற்கு எனக்கு பழைய ஏற்பாட்டில் ஆதாரத்தை நீங்க காட்டுங்க. யாராக இருந்தாலும் சரி, திருத்துவக்காரர்களை நீங்க ஆதாரமாக வீடியோவை போடுங்க. அந்த மேசியான்னு சொல்றீங்களே, இந்த மேசியா யார், நான் எல்லா ஆதாரத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். ம் அப்படின்னா இந்த இந்த இடத்துல வர்றது ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லியிருக்கிறவர்னா ஆதி முதலா யாரு தெரியும்? ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் இருக்கிறவராகவே நான் இருக்கிறேன் என்று யாத்திராகமத்தில் சொல்லி கொண்டிருக்காரு. யார் என்றால் இதெல்லாம் பிதாவை தான் மீன் பண்ணுது. மேசியானாலே யார்? அவர் பிதாதான்.
அது எல்லாவற்றையும் நான் அடுத்த வீடியோல பதிவிடுகிறேன்.
திருத்துவக்காரர்களே, பிதா ஒருத்தர் மேலே இருக்கார், பிதா ஒருத்தர் மேலே இருக்காருன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அந்த பிதாவுடைய பெயர் என்னன்னு சொல்லி நான் நிறைய தடவை உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்ருக்கேன். உங்கள் யாராலையுமே பிதாவுடைய பெயரே சொல்ல முடியலை. ஆனால் நாங்கள் சொல்லுவோம். நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் பிதாவுடைய பெயர் என்ன என்பதை நான் சொல்கிறேன். உங்களால் தைரியம் இருந்தால் நீங்கள் சொல்லி ஒரு வீடியோ போடுங்க.
சரி, இப்போ இந்த வசனத்தை நம்ம அப்படி விட்டுருவோம். இப்போ நம்ம இவர் தான் நானே அவர்னா நானே பிதான்னு நீ விசுவாசிக்கணுங்கிறத இயேசு கிறிஸ்து மறைமுகமாக சொல்லுகிறார் என்பதை நான் யோவான் எட்டாம் அதிகாரத்திலே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதுக்கு நம்ம பழைய ஏற்பாடுக்கே போக வேண்டாம். யோவான் எட்டாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து மறைமுகமாக நான் தான் பிதா என்று கூறிக்கொண்டிருக்கிறார். டைரக்டாக சொல்லாம இன்டைரக்டாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எதற்கு இன்டைரக்டாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால், கடவுள் எப்பொழுதுமே நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்ல மாட்டார். இந்த மனுஷ பயல்களும் இந்த பிசாசுகளும் தான் நான் தான் பெரிய ஆளு, ஏ என்கிட்ட அது இருக்கு தெரியுமா, நான் பெரியவன், நான் பெரிய ஆளுடா அப்படின்னு காமிப்பான். ஆனால் கடவுள் அப்படிப்பட்ட தன்மை கொண்டவர் கிடையாது. கடவுள் என்ன விரும்புவார் என்றால் மறைமுகமாக சொல்லுவார், ஆனால் நீங்கள் தான் கூற வேண்டும் இவர் தான் அந்த ஒரே கடவுள் என்பதை. அதைத்தான், அதுதான் விசுவாசம். அதை நம்ம போன வீடியோல வந்து பார்த்தோம். இப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த உலகத்துல இருக்க நடிகர்கள், இப்போ இப்போ சிவாஜி கணேசன் வந்து புரட்சி கலைஞர், புரட்சி தலைவர் அப்படின்னு ஒரு இது வச்சிருப்பாங்க. இப்போ சிவாஜி கணேசனே வந்துக்கிட்டு நான் தான் நடிகர் திலகம், நான் தான் புரட்சி கலைஞர், புரட்சி கலைஞர், நான் பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு பேச மாட்டாங்க. அவங்க வந்து நிற்பாங்க, உனக்கு கீழே இருக்கிறவங்க புரட்சி கலைஞர் புரட்சி கலைஞர் வந்து கூறுவார்கள். அதே போலதான் இயேசுக்கு கட இவங்களுக்கே எப்படின்னா சர்வ வல்லமையுள்ள தேவர், அவங்க கால் தூசி கூட இவங்கெல்லாம் பெற மாட்டாங்க. அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் ஃப்ரண்ட்ல வந்து நிற்கும் போது நான் கடவுள்னு சொல்லுவாராம். நீங்க சொல்லணுங்க அவருக்கு, அவர் தான் கடவுளுங்கிறது, அந்த ஒரே கடவுளுங்கிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து வந்து விரும்புகின்றார். அதைத்தான் ஒரு மறைமுகமாக கூறிக்கொண்டிருக்கிறார். அப்படின்னா நானே அவர்னு வர்றது நூத்துக்கு நூறு பிதா என்பதை நான் அந்த யோவான் எட்டாம் அதிகாரத்துல உங்களுக்கு நிரூபிக்கிறேன். இப்ப எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது. இதை நான் இந்த இந்த வேர்சஸை வந்து நம்ம தமிழ்லையும் பார்ப்போம், இது இங்கிலீஷ்லையும் பார்ப்போம். அது மட்டும் அல்லாமல் இந்த யோவான் எட்டு இருபத்தி நாலுல நானே அவருங்கிறது அதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாருன்னா, அது இங்கிலீஷ் வேர்ஸை நீங்க எடுத்து பார்த்துக்கிறீங்க. I am he, do you should have the faith that I am he அப்படின்னு இருக்கும். ஐ ஆம் ஹி, இங்க தமிழ்ல வந்து நானே அவர் என்று இருக்கும். இப்போ நாம அப்படியே எடுத்து யோவான் எட்டு இருபத்தொம்போதை வாசிப்போம், தமிழ்லையும் வாசிப்போம், இங்கிலீஷ்லையும் வாசிப்போம். என்னை அனுப்பின அவர், அப்படின்னா என்னை அனுப்பினவர்னா யாரு? பிதா தானே. ம் என்னுடனே இருக்கிறார். இது யார் சொல்றா? இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவன்னு பிதா தான் இருக்காரு. அப்படின்னா என்னை அனுப்பினவர்னா பிதா தான். அடுத்தது பாருங்க, பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் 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 என்னை தனியே இருக்க விடவில்லை. அப்புறம் அந்த அவர் யார் என்றால் பிதா தான். இதுக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே சொல்ல முடியாது. நீங்க நல்லா இன்னும் மெடிடேஷன் பண்ணி அதை பாருங்க. அவருங்கிறது பிதாவை மீன் பண்ணுகிறது, தனித்து இருக்க விடவில்லை.
அதே இது அப்படியே யோவான் எட்டு இருபத்தாறுலையும் நீங்க எடுத்து வாசிங்க. உங்களை குறித்து பேசவும் நியாயந்தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர். சத்தியம் உள்ளவர் யாருன்னா பிதா. நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா அந்த அவரிடத்தில் என்ன, அது அந்த இடத்துல வர்ற அவர் பிதா. தெளிவா அந்த ரெண்டு வசனத்துலையும் அவருங்கிறது யாரை மீன் பண்ணுதுன்னா பிதாவை மீன் பண்ணுது. இதுக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. அது அந்த அவர் தான் யாருங்கிறத தான் யோவான் எட்டு இருபத்தி நாலுல சொல்றாரு, நான் தான் அவர் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நூத்துக்கு நூறு யாரு? நான் தான் பிதா என்பதை அவர் மறைமுகமாக சொல்லுகிறார். இதற்கு யாருக்காவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால், உங்களுக்கு திராணி இருந்தால் இதற்கு அகேன்ஸ்டாக நீங்க வீடியோ போடுங்க. அப்படி போட முடியலையா, நூத்துக்கு விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்து தான் பிதா என்பதை விசுவாசிங்கள். அல்லாவிடல நீங்க அத்தனை பேரும் பாவத்துல செத்து போயிருவீங்க. நான் அதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் வீடியோ போடுகிறேன். தயவு கூர்ந்து மனம் திரும்பி விடுங்க. இதுதான் பேஸான வசனம், இதுதான் ஃபெய்த்து, பேசிக் ஃபெய்த்தே இதுதான். அந்த ஃபெய்த்தே உங்களுக்கு சரியில்லாதனால தான் அந்த திருத்துவம் அது இதுன்னு வந்ததுனால தான் இப்போ அவ்வளவும் கள்ள ஊழியர்களும் ஏமாத்து பயல்களும் இவங்களுக்கு கடவுளே யாரும் தெரியாம வந்து அசுத்தாவியை துரத்தி கொண்டும் ஏமாத்தி கொண்டும் இந்த சார்லஸ் ஆரோ அந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ள கிடக்கிறார்கள். காரணம் வந்து இதுதான், ஃபெய்த்தே உங்களுக்கு சரியில்லை. இப்போ நம்ம அதை அப்படியே இங்கிலீஷ்லேயே வாசித்துருவோம். யோவான் எட்டு இருபத்தொம்போதை, and he who sent me is with me. He அப்படின்னா அதாவது ஃபாதரை குறிக்குது. The father has not left me alone, for I always do those things that please him. அப்புறம் அந்த இடத்துல ஹிம் he எல்லாமே ஃபாதரை குறிக்குது. அதை தான் அவர் வந்து யோவான் எட்டு இருபத்தி நாலில் சொல்கிறார், ஐ ஆம் ஹீ. அப்புறம் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்து மறைமுகமாக யூதர்களுக்கு நான் தான் பிதா. ஏன்னா வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவாக எல்லா இடத்துலையும் எப்படி வசனம் கூறுகிறது என்றால், அவர் ஒருவரே, தேவன் ஒருவரே, தேவன் ஒருவரே தான் கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த தேவன், அந்த ஒருவராகி அந்த தேவன் நான் தான் என்பதை மறைமுகமாக யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து கூறிக்கொண்டிருக்கிறார். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த மூவர் திருத்துவர் மூவராக இருக்கிறார் எல்லாமே விக்கிரக ஆராதனை. இந்த விசுவாசத்துக்குள்ள நீங்க நீங்க இருந்தீங்கன்னா நீங்க பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. தயவு கூர்ந்து ஒருத்தர் மனம் திரும்பி விடுங்க. அதனாலதான் என்னை போல கடவுள் வந்து உங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். யூதா ஒன்று நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்திற்கு ஏதுவாக புரட்டி, யார் புரட்டுகிறார்கள் என்றால் திருத்துவக்காரர்கள். நம்முடைய தேவனுடைய கிருபையை அவங்க காம விகாரத்துக்கு நேராக புரட்டிட்டாங்க. காம அதனாலதான் மூன்று கடவுள் நாலு கடவுள் விக்கிரகம் உள்ள வந்துட்டனால எல்லாமே உள்ள வந்துடும். ஆனா காம விகாரத்துக்கு நேராக இவர்கள் புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் மூன்றான ஆண்டவர் கிடையாது. வசனம் எவ்வளவு கிளியராக கூறுகிறது, ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர். அப்படின்னா இவங்க எல்லாருமே திருத்துவக்காரர்கள். அதான் வசனம் சொல்கிறது, ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும். உடனே இதை வந்து ரெண்டாவங்க பார்க்காங்க, அதை பார்க்கக்கூடாது. அந்த ஒன்றான ஆண்டவராகிய தேவன் தான் நமக்கு கர்த்தராக வெளிப்பட்டு இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டு வெட்டி வெளிப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டு சிலுவையில் ரத்தம் சிந்தின நிமித்தம் கர்த்தர் என்ற புகழுக்குரிய நேம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இங்க அழகாக யூதா வந்து எழுதுகிறார். நம்ம ஒன்றாகிய தேவனாகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும், அந்த ஒன்றான மெய் தேவன் நமக்காக பூமியில் மனுஷனாக வந்து சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி கர்த்தர் என்ற மகிமைக்குரிய நேமை வந்து அவர் பெற்றுக்கொண்டார். அதனால கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துங்கிறத இந்த வசனம் நம்ம திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. இது அந்த ஒன்றான மெய் தேவன் உங்களுக்கு கர்த்தராக வரல, இன்னொருத்தர் வந்திருக்காருன்னு சொல்றது இவங்க அத்தனை பேரும் காம விகாரத்துக்கு நேராகவும் அசுத்தத்துக்கு நேராகவும் விக்கிரகாராதனைக்கு நேராகவும் உங்களை நடத்துகிறார்கள் என்பதை அந்த வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு அஞ்சில் தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. அப்படின்னு அதுல என்ன என்ன நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும்னா, அந்த ஒருவராகிய தேவன் நமக்காக மனுஷராக வந்து மரிச்சிருக்கிறார். அந்த மத்தியஸ்தர் அவர் தான் யார் என்றால் கர்த்தர். அவரும் ஒருவரே. ஒருத்தர் தானே இயேசு கிறிஸ்து. அந்த ஒரே தேவன் ஒருத்தராக வந்து மனுஷனாக வந்து மரிச்சிருக்கிறார். அந்த ஒருவர் தானே, இன்னொருத்தர் வேற யாரும் வரல, வேற யாரும் வரவே முடியாது, அவர்தான்ங்கிறது தான் அந்த வசனம் வந்து நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. ஆகையால் ஒரு தேவன் ஒருவரே, அந்த ஒரே தேவன் நமக்காக மனுஷராக மத்தியஸ்தராக நமக்காக வந்து மரிச்சு கர்த்தர் என்ற புகழுக்குரிய நேமை வந்து அவர் பெற்றுக்கொண்டார். அதுதான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. அதில் தேவன் அங்கே ஒருத்தர் இருக்கார், இன்னொருத்தர் இங்கே வந்து இது பண்ணுகிறார், எல்லாமே வந்து ஒரு கள்ள போதனை, ஒரு விக்கிரக போதனை. ஆகையால் ஜாக்கிரதையாக இருங்கள். ஆகையால் அடுத்ததை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்னு யோவான் ஒன்று மூணு, நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த வசனம் வந்து கூறுகிறது. இந்த வசனத்தை தான் உடனே பாருங்க, பிதாவோடும் நமக்கு இருக்கணும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறதும் சொல்லி இந்த வசனத்தை வந்து பார்க்கிறார்கள். அந்த பிதா தான் நமக்கு குமாரனாக இயேசு கிறிஸ்துவோட வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அடுத்த வசனங்கள் வந்து ஒன்னு யோவான் ஒன்னு இருபது ரெண்டு இருபத்தி மூணுல உங்களுக்கு வந்து என்ன கூறும் என்றால், நீங்கள் குமாரனை அறிக்கையிட்டாலே போதும், பிதா உங்களோடு இருக்கிறார் என்று. ஏனென்றால் அந்த பிதா தானே உங்களுக்கு குமாரனாக வந்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் குமாரனை விசுவாசிக்கும் போது பிதாவும் உங்களோடு இருக்கிறார் என்பதை வசனம் திட்டமும் தெளிவாக வந்து கூறுகிறது. ஆகையால் குமாரனை மட்டும் விசுவாசித்தா பத்தாது, நீங்க பிதாவையும் அறிக்கையிடணும், பரிசுத்தாவியானவரை அறிக்கையிடணும் என்று கூறுகிறவர்கள் அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்துக்கள். ஜாக்கிரதை. அதைத்தான் இங்க பாருங்க. நான் இப்போ வந்து ஸ்ரீலங்கன் போதகருக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அவர் அதுக்கு ஒரு ரிப்ளையை கொடுக்கணும். அவருக்கு தெரியுமா தெரியாதாங்கிற மட்டும் ஒரு ரிப்ளை நீங்கள் ஐயா நீங்கள் கொடுத்துருங்க. எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் மார்க்கு பதிமூணு முப்பத்தி ரெண்டு, அந்த நாளிகை நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர்.
அப்புறம் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க, தேவன் ஒருவர், பிதா ஒருவர். அங்கேயும் இங்கேயும் பாருங்க, வசனம் ஒருவர் தான் வருது. எங்க மூவருங்கிறது வருது, எல்லா இடத்துலையும் ஒருவர் தான் வருது. ம் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் இருக்கிற தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் என்று நான் கேள்வி கேட்டிருந்தேன். இந்த இடத்துல குமாரன் வர்றதா இயேசு கிறிஸ்து நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா அவனை இயேசு கிறிஸ்துக்கு அந்த நாள் தெரியாதா அப்படி என்று நான் கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கு உங்களுக்கு எஸ் ஆர் நோங்கிறத தெரியுமா தெரியாதாங்கிற பதிலை கொடுங்க. நீங்க ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தீங்க, நீங்க என்ன எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த பதிலை கொடுங்க, அதுக்கப்புறம் நான் அந்த பதிலை கொடுக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் நீங்கள் அந்த ஒரு வீடியோ அந்த பதிலை கொடுத்துருங்க. கொடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நான் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு வந்து அது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஆகையால் விசுவாசிகளை உங்களுக்காக மாத்திரம்தான் அந்த பதிவு. தயவு கூர்ந்து சத்தியத்தை கேட்டு அந்த ஒருவராகிய தேவன் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டு மகா கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு ம மகிமைக்குரிய சிலுவையில் ரத்தம் சிந்தி மகிமையின் ரூபம் அடைந்தார். அதற்குரிய நேம் தான் வந்து கர்த்தர் தான், நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இதுதான் சத்தியம். ஆகையால் இந்த நாமத்தினால நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். இந்த நாமத்தினால போய் ஒவ்வொருத்தருக்கும் ஜெபியுங்கள். எல்லா வகையிலும் அற்புதங்களும் எல்லா விதமான உன்னத ஆசீர்வாதங்களும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.